Taste Daily. Taste the Daily.
Mega T V நேயர்களுக்கு வணக்கம். பெண்கள் டாட் காம் நிகழ்ச்சியில் சுபகிரகம் பகுதியில் அனைவரையும் சந்திக்கிறதுல மிகவும் மகிழ்ச்சி. இன்றைக்கி வந்து நம்ம எதை பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னு சொன்னால், முகூர்த்தம் குறிக்கிறத பற்றி தான் இன்றைக்கி நம்ம பேசலாம். ஏன்னா சில பேர் என்ன பண்ணுறாங்கன்னா, அவங்களே அவங்க வீட்டில் ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன்னா நாங்களே கேலண்டரில் பார்த்தோம், முகூர்த்த நாள்னு போட்டிருந்தது, அதனால் நாங்களே அதை ஃபிக்ஸ் பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க ஜென்ரலி. ஸோ இது கரெக்டாக நம்மளே நம்மளுடைய விஷயங்களுக்கு முகூர்த்த நாள் குறிக்கிறது கரெக்டாக அப்படிங்கிறது தான். ஸோ முகூர்த்தம் பார்க்கறது ஃபஸ்ட்டு எப்படி அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஃபஸ்ட்டு கல்யாணம் எடுத்துக்கலாம். ஒரு கல்யாணத்துக்கு நீங்கள் வந்து நாள் குறிக்கிறீங்க அப்படின்னா யாருக்கு சாதகமாக நாள் பார்க்கணும் அப்படின்னா பெண்ணுக்கு தான். ஆணோடைய நட்சத்திரம் நம்ம தெரிஞ்ச மாப்பிள்ளை பொண்ணு நட்சத்திரம் நம்ம எடுத்துக்கிட்டால் கூட தாரா பலன் அப்படின்னு சொல்கிறது. தாரான்னா என்ன? நட்சத்திரம். இந்த தாரா பலன் யாருக்கு சாதகமாக இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த நட்சத்திர வந்து அன்னைக்கு அந்த நாள் இருக்கக்கூடிய நட்சத்திரம் அந்த பெண்ணுக்கு சாதகமாக இருக்கணும். சம்டைம்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, பெண்ணோட நட்சத்திரம் ஆணோட நட்சத்திரத்திற்கு அன்றைக்கி கரெக்டாக சந்திராஷ்டமம்னு இருக்கும். இப்போ நீங்கள் ஒரு கேலண்டரை பார்த்து குறிக்கிறீங்க, சரி இது முகூர்த்த நாள் இருக்குது, மண்டபம் அவைலபிளாக இருக்குது, நாங்கள் புக் பண்ணிட்டோன்னு. அன்றைக்கி பையனுக்கும் சந்திராஷ்டமம் இருக்கலாம், பொண்ணுக்கும் சந்திராஷ்டமம் இருக்கலாம், அது நம்ம பார்க்குறதில்ல. அப்போது இந்த மாதிரி ஒரு கல்யாணத்துக்கு முகூர்த்தம் நாள் குறிக்கிறச்சு இந்த சந்திராஷ்டமம் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து கண்டிப்பாக நம்ம பார்க்கணும். அதுவும் பெண்ணுடைய நட்சத்திரத்திற்கு அதை பார்க்கணும் அவசியம். இப்போ சில பேர் என்ன சொல்லுவாங்கன்னா, பெண்ணோட ஜென்ம நட்சத்திரம் இருக்குது, அப்போ அன்றைக்கி அது முகூர்த்த நாளாக இருக்குது, அந்த ஜென்ம நட்சத்திரத்தில் கல்யாணம் பண்ணலாமா ஒரு பெண்ணுக்கு? சில நட்சத்திரங்கள் பெண்ணுக்கு திருமணத்திற்கு ரொம்ப சாதகமாக இருக்கும். இப்போ பெண்ணோட ஜெ ஜென்ம நட்சத்திரம் புனர்பூசம்னு வச்சுக்கோங்க. அன்னைக்கு அந்த புனர்பூச நட்சத்திரம் வந்து திருமணத்திற்கு ஏற்ற ஒரு நாள். ஸோ அந்த நாளில் இந்த பொண்ணும் புனர்பூச நட்சத்திரம் கல்யாணமும் அன்னைக்கு வைக்கிறாளே பரவாயில்லையா அப்படின்னா சிறப்பு, நல்லது. அந்த பொண்ணோடைய அந்த தாரா பலன் வந்து அந்த பெண்ணுக்கு நல்லதாக பண்ணும். ஒரு சில நட்சத்திரங்கள் இப்போது இந்த பெண்ணோடைய ஜென்ம நட்சத்திரம் வந்து ஃபார் எக்ஸாம்பிள் சுவாத்தின்னு வச்சுக்கோங்க. இப்போ சுவாத்திலேயே அந்த பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணுறது அவ்வளோ உச்சித்தம் கிடையாது. ஏன்னா சுவாதி நட்சத்திரத்துக்கு ராகு தான் வந்து தசா காலம் ஆரம்பமாக இருக்கும். ஸோ அதுக்கு நடக்கிற தசாக்கு அந்த சுவாதி நட்சத்திரத்திலேயே அந்த பொண்ணுக்கு சுவாதி நட்சத்திரத்தன்னைக்கு கல்யாணம் பண்ணலான்னா கூடாது. ஸோ ஜென்ரலி ஒரு திருமணத்திற்கு நாம் வந்து பார்க்கும் பொழுது ஒரு நல்ல நாளில் முகூர்த்த நாள் நம்ம பார்க்குறோம் அப்படின்னா பெண்ணோடைய நட்சத்திரம் வந்து ரொம்ப முக்கியமானது. அடுத்தது அந்த நட்சத்திரத்துக்கு அடுத்தது எதற்கு நம்ம முக்கியத்துவம் கொடுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப இம்பார்ட்டண்ட் வந்து லக்னம். ஒரு தாலி கட்டக்கூடிய நேரம் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அதை நம்ம லக்னம் அப்படின்னு சொல்கிறோம். இந்த லக்னத்தில் நம்ம தாலி கட்டணும் அப்படின்னு. பொதுவாக கும்ப லக்னம் வந்து ரொம்ப விசேஷம். ஸ்திர லக்னத்தில் தான் வந்து திருமணங்கள் வந்து பண்ணுவாங்க. ரொம்ப அதாவது அந்த அந்த பந்தம் வந்து நீடிச்சு இருக்கணும், அந்த பந்தத்தில் எந்த விதமான பிரேக் வரக்கூடாது அப்படிங்கிறதுல அந்த லக்னம் பார்த்து கல்யாணம் பண்ணுறது. இது கல்யாணத்துக்கு. இப்போ நம்ம கிரகப்பிரவேசத்துக்கு ஒரு முகூர்த்தம் ஃபிக்ஸ் பண்ணுறோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இந்த கிரகப்பிரவேசத்திற்கு குறிக்கப்படக்கூடிய, இப்போ நீங்கள் சொல்லுவீங்க என்ன நேரத்தில் பால் காய்ச்சலாம் அப்படின்ட்டுன்னு. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இந்த கிரகப்பிரவேசத்திற்கு நம்ம எதற்கு முகூர்த்தம் பார்க்கணுன்னா அந்த ஹோமம் ஆரம்பிக்கிறாங்க இல்லையா, அதுதான் நம்ம லக்னம் குறிக்கிறது. இப்போ நீங்கள் நல்ல விஷயம் தெரிஞ்சவங்க அன்ட்ட கேட்டிங்கன்னா அப்படி தான் அவங்க குறித்து தருவாங்க. ஸோ பால் காய்ச்சுற நேரம் வந்து கிரகப்பிரவேசத்திற்கு நீங்கள் ஏதாவது ஒரு நல்ல நேரம் நல்ல ஹோரையில் நீங்கள் பாலை காய்ச்சிக்கலாம், அது பிரச்சனை இல்லை. ஆனால் அந்த ஹோமம் ஆரம்பிக்கிறாங்க இல்லையா வீட்டில், அந்த ஹோமத்திற்கு இந்த லக்னத்தில் பண்ணுங்க அப்படிங்கிறது தான் விசேஷம். ஸோ நமக்கு அந்த நேரம் குறித்து தர்றது வந்து ஹோமம் ஆரம்பிக்கிறதுக்கான நேரம் தான் நாம் அது கரெக்டாக இல்லையாங்கிறத நம்ம பார்க்கணும். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ஒரு வளகாப்பு சீமந்தம். இந்த வளகாப்பு சீமந்தம் பண்ணுறதுல வந்து அந்த பெண்ணுடைய நட்சத்திரத்திற்கு ஏற்றாற்போலையும் அந்த மாப்பிள்ளையினுடைய நட்சத்திரத்திற்கு ஏற்றாற்போலையும் அந்த வளகாப்பு டைமை நம்ம குறிக்கிறோம். ஒரு சில வீடுகளில் ஒரு சில சம்பிரதாயத்தில் வந்து பார்த்திங்கன்னா அவங்க சாயங்கால நேரத்தில் பண்ணுவாங்க. ஜென்ரலி ஒரு சூரியன் அஸ்தமனம் ஆனதுக்கு பிறகு, இப்போ சூரியன் சன் செட் ஆகிடுது, சந்திரன் வந்ததுக்கு பிறகு ஒரு வளகாப்பு பண்ணுறதோ இல்லை அந்த பெண்ணுக்கு வந்து ஒரு நலங்கு வைக்கிறதோ வந்து அவ்வளோ உச்சிதம் கிடையாது. சூரியன் இருக்கிற நேரத்தில் தான் இது பண்ணணும். அதுவும் கார்த்தால வேளையில் தான் நீங்கள் பண்ணணும். இப்போ மஞ்சள் நீராட்டு விழாலாம் வந்து பண்ணுவாங்க. அண்ட் முக்கால்வாசி பேர் வந்து பார்த்திங்கன்னா சாயங்கால வேளையில் பண்ணுறாங்க. ப்ராபப்ளி இவங்களுக்கு கன்வீனியன்ஸ்க்காக சாயங்கால நேரம் வச்சுப்பாங்க. பட் சாஸ்திரப்படி நீங்கள் க எப்போவுமே சூரிய உதயத்திலேருந்து சூரிய அஸ்தமனக்குள்ளே தான் எல்லாமே பண்ணணும். நிச்சயதார்த்தமாக இருக்கட்டும், சீமந்தமாக இருக்கட்டும், வளகாப்பாக இருக்கட்டும், எது பண்ணாலுமே சூரியன் நல்லா காலை வேளையில் அந்த ஒம்பது பத்து மணிக்குள்ளே நீங்கள் பண்ணுறது வந்து ரொம்ப விசேஷம். இந்த வளகாப்பு அப்புறம் கிரகப்பிரவேசம் இதெல்லாம் வந்து நம்ம பண்ணுறோம் இல்லையா, ஒவ்வொன்றத்திற்குமே அந்த லக்ன விதானம் அப்படிங்கிறது மாறுபடும். திருமண விஷயத்திற்கு ஒரு மாதிரி அந்த லக்னத்தில் பண்ணால் நல்லது.
வீடுக்கு கிரகப்பிரவேசம் பண்ணுறது ஒரு சில லக்னங்கள் நல்லது, வளகாப்பு சீமந்தம் பண்ணுறது ஒரு சில லக்னங்கள் நல்லது, இப்படி மாறுபடுகிறது. அதனால் முகூர்த்தம் பார்க்கும் பொழுது உங்கள் வீட்டில் யாருக்கு நீங்கள் அந்த கல்யாணமோ சீமந்தமோ என்னவோ அது அந்த பெண்ணுடைய நட்சத்திரத்திற்கு ஏற்றாற் போல தான் நம்ம நாள் பார்க்கணும். ரெண்டாவது அந்த லக்னம் குறிக்கிறதுங்கிறது ரொம்ப முக்கியம். ஏன்னா ஆஃப்லைட் நான் நிறைய பேர் நான் பார்க்குறேன், நாங்கள் வந்து முகூர்த்தம் ஃபிக்ஸ் பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லுவாங்க. என்ன நீங்கள் இந்த லக்னத்தில் போய் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா, இல்லை மேடம் கேலண்டரில் அன்றைக்கி முகூர்த்த நாள்னு போட்டிருந்தது, அதனால் நாங்களே சரி இந்த டைம் எல்லோரும் தூங்கி எழுந்திரிச்சு கல்யாணத்துக்கு வர்றதுக்கு அது கரெக்டாக இருக்கும்னு சொல்லிட்டு பண்ணுறோம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இது எதற்கு இன்றைக்கி நான் இதை உங்களுக்கு சொல்லணும் அப்படின்னு ஆசைப்பட்டேன்னா, முகூர்த்தம் மட்டும் நீங்கள் ஒரு திருமணத்திற்கோ இல்லை வளகாப்புக்கோ சீமந்தத்துக்கோ இதெல்லாம் குறிக்கிறீங்க அப்படின்னு சொன்னால் லக்னம் வந்து ரொம்ப முக்கியமானது. அதனால் கண்டிப்பாக நீங்கள் அதை அது தெரிஞ்சவங்கள்ட்ட, அந்த விஷயம் தெரிஞ்சவங்கள்ட்ட நீங்கள் போய் பார்த்து பண்ணிக்கிறது நல்லது. இந்த முகூர்த்த விதானங்கள்னு பேர். இந்தந்த க இதெல்லாம் நம்ம கடைப்பிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த முகூர்த்த விதானங்கள் இருக்குது. அதனால் அதற்கு தகுந்தாற் போல் நம்ம நேரம் காலம் எல்லாம் பார்த்து ஒரு நல்ல விஷயம் பண்ணுறோம் அப்படின்னா நமக்கும் அதில் ஒரு திருப்தி இருக்கும். அந்த வாழ்க்கையில் பெரிய அளவுக்கு பாதிப்புகள் இருக்காது அப்படிங்கிறத. எப்பொழுதுமே ஐஸ்வர்யம்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த ஐஸ்வர்யம் வளர்கிறதுக்கு இந்த மாதிரி முகூர்த்தங்கள் ஃபிக்ஸ் பண்ணும்பொழுது இதெல்லாம் பார்த்து ஃபிக்ஸ் பண்ணோன்னு நம்ம பெரியவங்க வந்து சொல்லி வச்சுருக்குறாங்க. ஸோ இது இந்த இதெல்லாம் இந்த நாழிகை எல்லாம் வந்து கணக்கிடுவாங்க. இந்த இத்தனை நாழிகை வந்து இந்த லக்னம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அதற்கு தகுந்தாற் போல் நீங்கள் முகூர்த்தங்கள் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நமக்கு ஆந்திரா சைடெல்லாம் இல்லை வடநாட்டில் எல்லாம் எடுத்துட்டிங்கன்னா ராத்திரியில் கல்யாணம் பண்ணுவாங்க. அந்த அர்த்தராத்திரி ரெண்டு மணி மூணு மணிக்கெல்லாம் கல்யாணங்கள் நடக்கும். அப்போ நான் சொன்னேன், சூரிய உதயத்துலேருந்து சூரிய அஸ்தமனம் நம்ம முகூர்த்தம் வைக்கணும்னு. இப்போ அவங்கெல்லாம் எப்படி கணக்கெடுத்துப்பாங்கன்னா, சந்திரன் உதிக்கிறதுலேருந்து சந்திரன் அஸ்தமனம், ஸோ அவங்கெல்லாம் சந்திரமானம் பார்த்து தான் முகூர்த்தம் வைப்பாங்க. நாம் எதை ஃபாலோ பண்ணுறோம் அப்படிங்கிறது இருக்குது. நம்ம இங்கே சூரியனை வைத்து நம்ம முகூர்த்தங்கள் ஃபிக்ஸ் பண்ணுறோம், அவங்க வந்து சந்திரனை வைத்து ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. ஸோ சந்திரன் அஸ்தமனம், சந்திரன் உதிக்கிறது இல்லையா, சாயங்காலம் ஆறு மணி ஏழு மணிக்கு சந்திரன். ஸோ இந்த சந்திரன் உதிக்கிறதுலேருந்து மறுநாள் கார்த்தால அந்த சந்திரன் அஸ்தமனத்திற்குள்ளே என்ன முகூர்த்த டைம் இருக்கோ அந்த முகூர்த்த டைமை தான் சில இடங்களில் ராத்திரியில் முகூர்த்தங்கள் அப்படி தான் வந்து நடைபெறுகிறது. ஒரு சில இடங்களில் அஷ்டமியில் கூட கல்யாணம் பண்ணுவாங்க. குஜராத்திஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா அஷ்டமியில் ராத்திரி ஒரு மணி ரெண்டு மணிக்கெல்லாம் கல்யாணம் பண்ணுவாங்க. அதனால் முகூர்த்தங்கள் ஃபிக்ஸ் பண்ணும்பொழுது நம்மளுடைய மண்ணில் எது நாம் எடுத்துக்கிறோம் அப்படிங்கிறதுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும். அதே போல் நட்சத்திரங்களுக்கு மிகவும் முக்கியத்துவம் கொடுக்கணும், லக்னங்களுக்கும் முக்கியத்துவம் கொடுக்கணும். அண்ட் குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு தான் அதில் வந்து அதிகமான முக்கியத்துவம் உண்டு அப்படிங்கிறத நம்ம அண்டர்லைன் பண்ணி நம்ம சொல்லலாம். என்ன நேயர்களே, இன்றைய பெண்கள் டாட் காம் நிகழ்ச்சியில் சுபகிரகம் பகுதியில் முகூர்த்த விதானங்கள் பற்றி நம்ம பார்த்தோம். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.
Taste Daily. Taste the Daily.